ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோன்னு நீங்கள் வீடியோ பார்த்தவொடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எல்லாம் ஷாப்பிங் வீடியோ தாங்க. ஷாப்பிங் பண்ணுறதுனா யாருக்கு தாங்க பிடிக்காது? நம்மளை கொண்டு போய் கடையில் விட்டால் போதுங்க, நம்ம கண்ணில் படுற எல்லாத்தையும் வாங்கலாம்னு சொல்லிட்டு நம்ம மனசு கிடந்து அலைபாயுங்க. ஆனால் அது தப்புங்க. நம்ம எப்போவுமே பட்ஜெட் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிட்டு தாங்க நம்ம போய் பொருள் வாங்க போகணும். அப்போ தான் நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கிட்டு வரலாங்க. வாங்க, நம்ம என்னென்னலாம் பொருள் வாங்கணும், எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கணும், எங்கே வாங்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கங்க. அப்போ தான் பொருளுடைய ரேட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும். பொருள் ரேட்டு தெரிஞ்சிச்சுன்னா நீங்களும் ஈஸியாக வீட்டிலேயே பட்ஜெட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிட்டு உங்களுக்கு வாங்குறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்குங்க. வாங்க, என்ன பொருள் வாங்கணும் அப்படின்றத உங்களுக்கு நான் ரேட்டோட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேங்க. இந்த ராகி பாக்கெட்டுங்க, இது 22 ரூபாங்க இதோடைய ரேட்டு. நான் 3 பாக்கெட் எடுத்துக்கிட்டேங்க. நல்லா இருக்குங்க. இதில் உப்புமா பண்ணி சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து இந்த வறுத்த சேமியாங்க. இந்த வறுத்த சேமியா ஒரு 2 பாக்கெட் எடுத்துக்கிட்டேங்க. இந்த வறுத்த சேமியாலையும் உப்புமா பண்ணாவும் நல்லாயிருக்கும், பாயாசமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது ஒரு 2 எடுத்துக்கிட்டாச்சு. அதுவும் சேம் ரேட்டு 22 ருபீஸ் தாங்க. அடுத்து இந்த மேகி பாக்கெட்டு. இது மேகி பாக்கெட் வந்து 84 ருபீஸுங்க. பட் 90 ருபீஸ் ஆஃபரில் 84 ருபீஸுங்க. அடுத்து இந்த சில்லி சிக்கன் மசாலா, இது 100 கிராம் ஒன்று எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து இந்த வாட்டர் பாட்டில். இந்த வாட்டர் பாட்டில் வந்து டாக்டர் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிராண்டு போட்டிருந்துச்சுங்க. அதில் நல்லாவே இருந்துச்சுங்க. Quality wise okay, but rate wise ரொம்பவே ஜாஸ்திங்க. அதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா 749 ரூபாங்க இதோடைய ரேட்டு. பட் நல்லா தான் இருந்தது. என் ஹஸ்பண்ட் தான் வேணும்னு சொல்லி அவங்களுக்கு எடுத்துக்கிட்டாங்க. கீழே பாருங்கள், ஒரு ரெட் கலரில் ஒரு ரப்பர் மாதிரி கீழே எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம வாட்டர் பாட்டில் வந்து சீக்கிரமே நெளிஞ்சிரும், இல்லைன்னா கீழே விழுந்துரும் இல்லையா, அதெல்லாம் க்ராச் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நல்லா இருக்குங்க, நல்லா இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. ஓகே ஓகே. ஆனால் ரேட்டு தான் ஜாஸ்திங்க. Quality wise okay, rate ரொம்ப ஜாஸ்திங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த குல்பி மோடு. இந்த குல்பி மோடு வந்து நான் எடுக்கவே இல்லை. பாப்பா தான் எடுத்து உள்ளே போட்டுருந்துருக்காங்க. பில் செக்ஷனில் தான் வந்து பார்த்தேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கியாச்சுங்க. 69 ருபீஸுங்க இது. அடுத்து இந்த ஹேர் ட்ரையர் தாங்க. இதோட ரேட் வந்து 399 ரூபாங்க. பாப்பாங்களுக்கு ரொம்பவே நல்ல லாங் ஹேருங்க. தலை குளிக்கையில் ஈரத்தோட ஸ்கூலுக்கு கட்டிட்டு போயிடுவாங்க. இனி எங்களுக்கு அந்த கவலையே இல்லைங்க. நல்லா இதை வச்சு நாங்கள் ட்ரை பண்ணிக்கலாங்க. இது ஒன்று எங்களுக்கு எடுத்துக்கிட்டாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த 1 லிட்டர் வாட்டர் இது நெய் பாட்டிலுங்க. நெய் பாட்டில் பார்த்திங்கன்னா 760 ரூபாங்க இது ரேட்டு. ஆனால் ஆஃபரில் வந்து 535 தாங்க, 535 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அடுத்து இந்த 4 கிலோங்க அந்த சர்ப் பாக்கெட்டு 440 ரூபா தாங்க. அது ஒன்று எடுத்துக்கிட்டாச்சுங்க. அடுத்து இந்த காதி நேச்சுரல் சோப்பு. இந்த காதி நேச்சுரல் சோப்பு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க யூஸ் பண்ணுறதுக்கு. நீம் ஃப்ளேவர் ஒன்று, துளசி ஃப்ளேவர், அப்புறம் வந்து ஜாஸ்மின் ஃப்ளேவர், அப்புறம் நீம் துளசி ஃப்ளேவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 ஃப்ளேவரில் இந்த சோப்பு எடுத்துக்கிட்டாச்சுங்க. நல்லாவே இருக்குங்க யூஸ் பண்ணுறதுக்கு. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்தா பருப்புங்க. இந்த பிஸ்தா பருப்புடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 500 கிராம் தாங்க, 547 ரூபாங்க இந்த பிஸ்தா பருப்புடைய ரேட்டு.
அடுத்து இந்த பாதாம் பருப்பு, இதுவும் 500 கிராம் தாங்க. இதோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்தா பருப்பை விட ஜாஸ்தி தாங்க. 705 ரூபாங்க இதோடைய ரேட்டு. பாருங்கள், 705 ரூபா இதோடைய ரேட்டு. பிஸ்தா பருப்பை விட ஜாஸ்தியாக இருக்குது பாதாம் பருப்புடைய ரேட்டு. அடுத்து வந்து இந்த ஸ்க்ரப்பரு, இதில் உள்ள 5 இது இருக்கும், அது வந்து 70 ரூபா. அடுத்து இதுவும் ஸ்க்ரப்பர் தான், இது பாஞ்சோடு இருந்துச்சு. இது வந்து 40 ரூபாங்க. ஒரு பீஸ் தனியாகவும் இருந்துச்சு, 20 ருபீஸு. 2 பீஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 40 ரூபா. நான் 2 பீஸ் எடுத்துக்கிட்டேங்க. நல்லாவே இருந்துச்சுங்க, நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சுங்க. அடுத்து இந்த அரிகரண்டிங்க. இந்த அரிகரண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா 79 ருபீஸுங்க. அடுத்து வந்து இந்த நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் அவிச்சோன்னா நம்ம மசிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது மசிக்கிறதுக்கு வந்து நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இது ஒன்று நான் எடுத்துக்கிட்டேங்க. இதுக்கும் அதே 79 சேம் ருபீஸ் தாங்க. அடுத்து இந்த விஸ்க்கு தாங்க. இது வந்து 29 ருபீஸுங்க. ரேட்டு பாருங்கள், அதிலே எல்லாத்துலேயுமே போட்டிருக்கு 29 ருபீஸுங்க. நல்லாவே குவாலிட்டியாக இருந்துச்சு. அடுத்து இந்த லாக்மேங்க, இது ஃபேஸ் க்ரீம். இதுவும் வந்து பீச் மில்க்குங்க. இதோடைய ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 200 பின்னாடி போட்டிருக்கு பாருங்கள், 274 ரூபாங்க இதோடைய ரேட்டு. நல்லாவே நல்லா இருக்குங்க. இது குழந்தைகளுக்கெல்லாம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து டவ் சோப்பு தாங்க. இந்த டவ் சோப்பு வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி போட்டிருக்கு பாருங்கள், 357 ரூபாங்க. இதில் 3 பீஸ் உள்ளே இருக்குங்க. இதோட ரேட்டு வந்து 357 ரூபா. அடுத்து டெட்டால் வந்து ரேட் அதில் பார்த்துக்கோங்க, ஸ்பீடாக போயிடுச்சு. இது 500 கிராமுங்க. இது சிக்கன் மசாலாங்க. இது அது ஒரு பாக்கெட் எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து இந்த டிஷ்யூ பேப்பர். இந்த டிஷ்யூ பேப்பருடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து 200 சீட் இருக்குங்க. இதோடைய ரேட்டு வந்து 80 ரூபாயின்னு நினைக்கிறேங்க டிஷ்யூ பேப்பர். இது வந்து காதி நேச்சுரல் சோப், ஜாஸ்மின் சோப்புங்க அது. அடுத்து வந்து இந்த பட்ஸு தாங்க. இதோடைய ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. 100 ருபீஸுங்க. அது இது வந்து 200 பட்ஸ் உள்ளே இருக்குங்க. அடுத்து வந்து கோல்கேட் ஒன்று எடுத்துக்கிட்டாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த உட்கார்ற சேர் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுங்க. இது வந்து 169 ரூபாங்க இதோடைய ரேட்டு. 160 நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சுங்க. அடுத்து இந்த 2 பிளேட் எடுத்துக்கிட்டாச்சுங்க, 49. பாப்பா ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டாங்க ரெண்டையுமே. அடுத்து இந்த வால்நட்டு வந்து 250 கிராம் தான். ஆனால் ரேட்டு பாருங்கள், 610 ரூபாங்க. 250 கிராமே வால்நட் வந்து 610 ரூபா போட்டுருந்துச்சுங்க. அது ஒன்றும் எடுத்துக்கிட்டாச்சுங்க. அடுத்து இந்த கரண்டி தாங்க. இந்த கரண்டியுடைய ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 39 ருபீஸுங்க. நல்லா இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு, அதை எடுத்தாச்சு. அடுத்து கெச்சப் ஒன்று எடுத்துக்கிட்டாச்சுங்க. அடுத்து இந்த சேமியா, அந்த சேமியாவில் வந்து நம்ம பாயசம் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒன்று எடுத்துக்கிட்டாச்சுங்க. இது 850 கிராம் தாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 80 ரூபாங்க. இதோடைய ரேட்டு வந்து 80 ரூபாங்க. 850 கிராம் வந்து 80 ரூபா தாங்க. இது ஒன்று நல்லா இருக்குங்க. பாயசத்துக்கு இந்த சேமியா யூஸ் பண்ணுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து இது எல்லாமே ஸ்நாக்ஸ் பாப்பா எடுத்துக்கிட்டாங்கங்க. எப்போவாவது ஒரு நாள் தான் ஷாப்பிங் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜங்க் ஃபுட்டாக எடுத்தாங்க. சரி என்னைக்காவது ஒரு நாள் தானே எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சரி எடுத்துக்கோங்க உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க இந்த பாக்கெட் எல்லாத்தையும் எடுத்து வச்சு போட்டாங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மளிகை பொருள் தாங்க எல்லாமே. இந்த மளிகை பொருள் எல்லாமே நான் இந்த மாதிரி லூஸ்லேயே வாங்கிடுவேங்க. லூஸில் வாங்கையில நமக்கு வந்து பணம் வந்து கம்மியாக தாங்க ஆகும். இந்த மாதிரி நீங்களும் லூஸ்லேயே வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கங்க. உங்களுக்கு வந்து பணம் மிச்சமாகுங்க. இது வந்து ரவை பாக்கெட்டுங்க. கேஜி வந்து சென்டர் பகுதியில் போட்டிருக்கு பாருங்கள், அதுதாங்க கேஜி. நாங்கள் இது எல்லாமே வந்து டிமார்ட்டில் தாங்க போய் பர்ச்சேஸ் பண்ணோம். படுத்துங்க. இது கடலை மாவுங்க. இது கடலை மாவுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்டரில் போட்டிருக்கு பாருங்க, 76ங்க. இது 1 கேஜி வந்து 76ங்க. நம்ம வாங்கின ரேட்டு வந்து அந்த சைடு வந்துடும். ரேட்டுங்கிட்டு நம்ம வாங்கின பொருளுக்கு தகுந்த ரேட்டு வந்து இந்த சைடு விலை இந்த சைடு போட்டுருவாங்கங்க. இது பாஸ்மதி ரைஸ் தாங்க, 86 ரூபாங்க இதோடைய ரேட்டு வந்து. அடுத்து வந்து உளுந்துங்க. உளுந்துடைய ரேட்டு பாருங்கள், 104 ரூபா. 1 கேஜி வந்து 104 ரூபா. இந்த சென்டரில் போட்டிருக்குல அதுதாங்க உண்மையான ரேட்டு. இது நம்ம வாங்கின எவ்வளோ வாங்குகிறோமோ அதுக்கு தக்கன குவான்டிட்டி போட்டுட்டு இங்கே வந்து விலை இந்த சைடு போட்டுருவாங்கங்க. இது வந்து அப்பளங்க. அப்பளோடைய ரேட்டு வந்து 87 ரூபாங்க 1 கேஜி வந்து. நெடக்கடலையுடைய ரேட்டு வந்து 129 ரூபாங்க 1 கேஜி. அடுத்து வந்து இது அச்சு வெல்லங்க. அச்சு வெல்லம் ரேட்டு பார்த்தீங்கன்னா 68 ரூபா 1 கேஜி. பொட்டுக்கடலை ரேட்டு வந்து 113 ரூபா 50 பைசாங்க 1 கேஜி வந்து. அடுத்து வந்து இது கடலை பருப்புங்க. கடலை பருப்புடைய ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே போட்டுருக்கு பாருங்கள், 80 ருபீஸுங்க 1 கேஜி. அடுத்து இது பாசிப்பருப்பு. பாசிப்பருப்புடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருக்கு பாருங்கள், 1 கேஜி வந்து 113 ரூபாங்க பாசிப்பருப்புடைய ரேட்டு. 1 கேஜியே வந்து 113 ரூபா. இது துவரம்பருப்பு வந்து 133 ரூபா 50 பைசாங்க துவரம்பருப்பு. அடுத்து வந்து இது கோதுமை மாவுங்க, 38 ரூபாங்க 1 கேஜி கோதுமை மாவு 38 ரூபாங்க. இது வந்து வெள்ளை கொண்டக்கடலைங்க. வெள்ளை கொண்டக்கடலை ரேட்டு பாருங்கள், 128 ரூபா 1 கேஜி. வெள்ளை கொண்டக்கடலை வந்து 128 ரூபாங்க 1 கேஜி. இது ஜூஸ் பாட்டிலுங்க. நாங்கள் பில் போடுற இடத்துல இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. செஞ்சுட்டு இது ஒன்று எடுத்தாச்சுங்க. நம்ம கண்ணில் பட்டால் விட்டுருவோமாங்க. இந்த மாதிரி நீங்கள் லூஸில் வாங்கி பயன்படுத்தையில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.